விடியல் கலைக்கூடம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால் ஒரு ஆரத்தி டிசைன் தான். இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியாக வாழைப்பழம், ஆப்பிள் பழம், மாம்பழம், மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, கேரட்டு, காலிஃப்ளவர், பச்சை மிளகா, முள்ளங்கி, வெங்காயம், வெண்டைக்காய், டர்னிப்பு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. ஏன்னா எதுக்குன்னு தானே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது எல்லாமே என்னென்னா ஒரு ஆரத்திக்காக மாப்பிள்ளை வந்து ஒரு காய்கறி பழக்கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ ஒன்று அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதனால தான் குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருந்தேன். அதை வச்சு இப்போ கடை செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காய்கறி பழங்கள்லாம் இந்த மாதிரி செல்ஃப் மாதிரி வச்சு அதில் அடுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவில் வந்து மாப்பிள்ளை வந்து கடைக்குள்ளே நிற்கிற மாதிரியும், அவங்க கடை பேர் வந்து கதிரவன் காய்கறி கனி வியாபாரம், அதுவும் போர்டு வச்சுருக்கோம். அவங்க கடை எப்படி இருக்கும்னா இப்படி தான். முன்னாடி வந்து அந்த வாழைப்பழம் சீப் சீப்பாக தொங்கும், உள்ளே ஃபுல்லாக வாழைப்பழத்தார் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாமே இப்படி செட் பண்ணி நம்ம செஞ்ச காய்கறி பழங்களையும் ஃபுல்லாக செட்டாக அடுக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரத்தி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதை பற்றின கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டு விசேஷத்துக்கும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விடியல் கலைக்கூட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் விடியல் கலைக்கூடத்துலேருந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீ என்னுடைய சேனலை வந்து கலைக்கூட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின உங்கள் தெ தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.